நம்ம மல்லியை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரியும் எவ்வளவோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே நடக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவங்க செய்கிற சேட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே இருந்துட்டு இருக்கு. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட மனசுக்கு, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இந்த வீட்டில் இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியாக வந்து ஏற்றுக்க மாட்டேன், வெறும் வந்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டின பொண்டாட்டியாக அந்த வீட்டில் இருக்கட்டும், ஒரு சேரு சோஃபா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட வாழலை அப்படின்னாலுமே கூட இந்த வீட்டில் வெண்பாவை பார்த்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம ராஜேஸ்வரி பண்ணுற ஒவ்வொரு வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா அமையுது. அதுவும் நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியோட கழுத்தை பிடிச்சி நிற்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ராஜேஸ்வரிக்கே இந்த நிலைமை அப்படின்னும் போது ரஞ்சிதாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். ராஜேஸ்வரியும் என்னென்னமோ பிளான் பண்ணுறாங்க நம்ம மல்லியை விஜய் கிட்ட வந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியராக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அன்னபூர்ணியும் நம்ம வெண்பாவும் சேர்ந்துக்கிட்டு நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி அப்படின்னு உடனே தைலெல்லாம் எடுத்துட்டு வந்து தேய்க்க ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சும்மா விடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு நீ எவ்வளோ தைரியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோ இருந்துட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா தைலம் தடவினேன், வேறு எதுக்காகவும் கிடையாது. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்ட் பண்ணணும்னு எண்ணம் எனக்கு கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆசையிலலாம் ஒன்றுமே இது பண்ணல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு விஜய்க்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே எதுக்காக இருக்காங்க, ஏன் இருக்காங்க, அது எவ்வளோ பெரிய வரம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம விஜய் புரிஞ்சுக்கிட்டா போதும், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் புரிஞ்சிடும். இப்போ இந்த ராஜேஸ்வரிக்கு, அதாவது ராஜேஸ்வரியோட கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏதோ காலையில் எந்திரிக்கிறாங்களா, சாமி கும்பிட்றாங்களா, குளிக்கிறாங்களா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்கிறாங்களா, சாப்பிட்றாங்களா, மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுறாங்களா இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு நம்ம மல்லியை விரட்டணும் அப்படின்றதுக்காக இதை சா அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஏதாச்சும் செஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் வெண்பாவை வச்சு வெண்பாவுக்கே ஆப்பு வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சால் கடைசியில் நம்ம மல்லிக்கு கோவம் தான் வரும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த இடத்துல பயங்கர கோவத்தோடு நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரரோட கழுத்தை பிடிச்ச உடனே இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா பித பித பிதன்னு முழிக்கிறா, எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பிடுவாளோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம மல்லியோட கோவத்தை இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.